Hi friends, welcome to my exam hundred. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிலேருந்து புதுசாக ஒரு ஜாப் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க கைத்தறி மற்றும் ஜவுளித்துறையிலேருந்து. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. So senior technical assistant, junior technical assistant ரெண்டு போஸ்ட் இருக்குது. ஸோ சீனியருக்கு வந்து அஞ்சு போஸ்ட்டும் ஜூனியருக்கு வந்து பதினாலு, மொத்தம் பத்தொம்போது காலி பணியிடம் இருக்குது. சீனியருக்கு வந்து முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து சம்பளம் ஆரம்பிக்குது. ஜூனியருக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து சம்பளம் ஆரம்பிக்குது. ஸோ சீனியருக்குள்ளே அந்த அஞ்சு போஸ்ட்டு யாருக்குன்னா கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, அவங்க மட்டும் விண்ணப்பிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஜூனியருக்கும் உள்ள பதினாலு போஸ்ட் யாருக்குன்னா வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க, அதை அவங்க மட்டும் விண்ணப்பிச்சுக்கோங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் தான் பண்ண போகிறீங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் டாட் நெட் இல்லை T N P S C dot G O V dot in இந்த வெப்சைட்டில் தான் பண்ண போகிறீங்க. பிப்ரவரி ஆறாம் தேதி லாஸ்ட் டேட்டு. எக்ஸாம் வந்து என்றைக்கு நடக்கு அப்படின்னா ஏப்ரல் இருபதாம் தேதி காலையில் மத்தியானம். ஸோ ஏப்ரல் இருபதாம் தேதியே பேப்பர் ஒன் பேப்பர் டூ நடந்துருது. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஃபீஸை பற்றி சொல்லவே வேண்டாம். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நூற்றம்பது ரூபா பண் பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் எல்லா எக்ஸாமுமே ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இல்லாமல் கட்டலாம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் நூற்றம்பது ரூபா கட்டணும். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கட்ட யாருக்குன்னா இது வேண்டாம் அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு லைஃப் டைம் ஃப்ரீ தான். வேறு different able person, destitute widow of all can all category, so இவங்க எல்லாருக்குமே ஃபீஸ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பிசி எம்பிசி டிஎன்சி அந்த கேட்டகரிக்குனா ஒரு மூணு முறை ஃப்ரீ சான்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட்டை பார்த்தோம் அப்படின்னா ஓசி கேண்டிடேட்டுக்கு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ நல்லா பார்த்தவங்க அவங்களுக்கு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ அவங்கள தவிர மீதி உள்ள S C, S C A, S T, M B C, B B C, B C முஸ்லீம் எல்லா destitute widow of all can category, so எல்லாத்துக்குமே நோ ஏஜ் லிமிட். ஸோ இப்போ நீ ஓ ஓசி கேண்டிடேட்ஸ் இருந்தால் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன்னா நாற்பது வயசு வரைக்கும் பண்ணிக்கலாம். எக்ஸர்வீஸ் பண்ணால் நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கான ஏஜ் வந்து அதே மாதிரி தான். ஓசி கேண்டிடேட்டுக்கு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். மற்ற எல்லாத்துக்குமே நோ ஏஜ் லிமிட்டு. அதே மாதிரி ஓசி கேண்டிடேட் சேர்ந்தால் டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனாக இருந்தால் முப்பத்தெட்டு வயசு வரைக்கும், எக்ஸர்வீஸ் பண்ணால் நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் பண்ணிக்கலாம். மற்ற எல்லாத்துக்குமே நோ ஏஜ் லிமிட். ஓசிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இது, மற்ற எல்லாத்துக்குமே நோ ஏஜ் லிமிட் தான். ஸோ இது கைத்தறித்துறை. ஸோ அதனால் இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து B S C degree in textile technology படிச்சிருந்தீங்கன்னா சூ சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் இப்போ சொல்கிறோம். So B S C degree in textile technology நீங்கள் படிச்சிருக்கலாம். ஸோ நீங்கள் அப்படி பிஎஸ்சி டிகிரி டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. ஸோ அப்படி இல்லைன்னா first class diploma in textile technology, textile technology first class diploma படிச்சிருந்தீங்கன்னா plus அல்லது first class diploma in handloom technology. So இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு டெக்னாலஜி டிப்ளமோ படிச்சுட்டு அதுக்கு வந்து உங்களுக்கு அது ரிலேட்டடாக ஒரு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ அடுத்ததாக ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு பார்ப்போம். So minimum general education tenth. So tenth முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிப்ளமோவில் ஹேண்ட்லூம் டெக்னாலஜி அல்லது டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர் இது படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. சீனியருக்கு மட்டும்தான் டிகிரி படிச்சிருந்தா எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்ல.
டிப்ளமோ படிச்சிருந்தா மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. இந்த ஜூனியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிப்ளமோ தான் குவாலிஃபிகேஷன், நீங்கள் வந்து இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. ஸோ இது இந்த படிப்பு தான் படித்த மட்டும் தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னா அப்படி இல்லை. இதுக்கு இது இதே ட்ரேடில் இதுக்கு ஈக்குவலண்டாக பல டிகிரி பின்னால் பதினாலாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது படிச்சிருந்தா இதில் ஏதாவது ஒன்றுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பதினாலாம் பக்கத்தில் நீங்கள் படித்ததை பாருங்கள். அந்த ஈக்குவலன் சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருந்தா கூட நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ வழக்கம் போல் எக்ஸாம் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ பேப்பரும் டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இருக்கும், objective type. Paper two general studies. So நூ இதுவும் டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் இருக்கும். இதுக்கு நூறு கொஷின். பேப்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் தான் இருக்கும். பேப்பர் டூ இங்கிலீஷ் அண்ட் தமிழில் இருக்கும். ஸோ இதுக்கான சிலபஸ்ஸு இந்த எல்லா டீட்டெயிலுமே இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் மூணு தான். ஸோ இந்த பதினாலாம் பக்கத்தில் இது இப்படி தான் இருக்கும் ஈக்குவலண்ட்டு. ஸோ நீங்கள் குவாலிஃபிகேஷன் அவங்க ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஈக்குவலண்டாக நிறைய கோர்ஸ் நடத்திட்டு இருப்பாங்க பல யூனிவர்சிட்டியில். ஸோ நீங்கள் அந்த அந்த மாதிரி ஏதாவது ஈக்குவலண்ட் கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா அதில் இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு அது ஈக்குவல் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல வித வேலை வாய்ப்பு தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. ஸோ கமெண்ட் ரிப்ளை பண்ணுறது நம்ம ஒரு ஆள். Okay, thank you friends.